ஹே, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு விசுவாசிக்கிறேன். ரீசெண்டாக கொஞ்ச நாளாக ஒரு டாப்பிக்கை பற்றி நான் பேசணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆக்சுவலாக something related to mental health. Mental health ரீசெண்டாக ஒரு பர்டிகுலர் காரியத்தை குறித்து நான் ரொம்ப யோசிக்கும்போது சில நேரத்தில் நைட்டெல்லாம் தூக்கம் வராது. இது எப்படி முடியும்? சில நேரத்தில் நம்மளை அறியாமலே நம்மளுக்குள்ளே திடீர்னு சொல்லிட்டு ஒரு பயம் வரும். நம்மளை அறியாமலே நம்ம வந்து சில காரியங்களை குறித்து நம்ம நம்ம ஒரு ரொம்ப ஒரி பண்ணுவோம். சில நேரத்தில் அதை சில பேர் கூட ஷேர் பண்ண முடியும், சில நேரத்தில் அதை யார் கூடயுமே ஷேர் பண்ண முடியாது. நம்மளுக்குள்ளவே போட்டு ரொம்ப குழம்பிகிட்டு இருப்போம். அதை வந்து நம்ம அந்த முளையிலே கிள்ளி எறியணும்னு சொல்லுவாங்க. அது இன்கேஸ் கிள்ளி எரியலைன்னா அது வந்து அந்த அந்த தாட்டு, அந்த அந்த டிப்ரெஷனு, அது வந்து அப்படியே ஒரு பெரிய ஆலமரமாக வந்து நம்மளே அழிக்கிறது கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நான் சொல்லுவேன், நம்ம எல்லாருக்குமே இருக்கிற பெரிய நிறைய ஆசீர்வாதங்களில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மென்டல் ஹெல்த். ஆக்சுவலாக அது வந்து ரொம்ப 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 முக்கியம் ஆக்சுவலாக. ஏன்னா ஒரு மனுஷன் வந்து ஃபிசிக்கலாக வீக்காக இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அவன் ஃபிசிக்கலாக வீக்காக இருந்தாலும் அவன் மைண்டில் மென்டலாக அவன் ஸ்ட்ராங்காக இருந்தான்னா அவன் எப்படியாவது இதை ஓவர் கம் பண்ணுவான். வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அவன் வந்து மைண்டில் ஸ்ட்ராங்காக இருந்தான்னா அவனால் அதை ஓவர் கம் பண்ண முடியும். ஆனால் அவன் வந்து மென்டலி அவன் வீக் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், எமோஷ்னலி அவன் வீக் ஆகிட்டான்னா அவன் ஃபிசிக்கலி வீக் ஆகிடுவான், ஸ்பிரிச்சுவலி வீக் ஆகிடுவான், எல்லாத்துலேயும் அவன் வந்துட்டு ரொம்ப பலவீனனாய் அவன் மாறி விடுவான். ஸோ இந்த இந்த மென்டல் ஹெல்த்தை பற்றி நான் ரொம்ப நாளாக பேசணும்னு நினச்சேன். But I'm not the right person. நம்மளுக்கு அந்த ரொம்ப குவாலிஃபிகேஷனெல்லாம் அதை பற்றி ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக அதை குறித்து நான் சும்மா நெட்டில் ஒரு இது தேடும்போது நான் எப்படியா கண்டுபிடிச்சேன், அதிகமாக இந்த மென்டல் ஹெல்த்தில் அஃபெக்ட் ஆகிறது யாருன்னு சொல்லி பார்த்தா வாலிபர்கள்லாம், டீனேஜர்ஸ் அண்டு யூத். ஆக்சுவலாக out of every hundred young person நாற்பத்தி ஆறு young person, he might be a teenager or youth between the ages of thirteen to thirty, thirteen to தேர்ட்டியில் இருக்கிற நூறு நூறு வாலிபர்களில், அவங்க நீங்கள் யூத்னு சொல்லலாம், டீனேஜர் சொல்லலாம், நீங்கள் அதை எப்படி வேணாலும் சொல்லிக்கோங்க, நூறு பேரில் நாற்பத்தாறு பேர் ஆர் மென்டலி அஃபெக்டடாக. இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறாங்க, நூறில் பதிமூணு குழந்தைங்க வந்து they are mentally அஃபெக்டடாக. அது எனக்கு இன்னும் ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு, how children get affected. இல்லை, அப்போ தான் நான் யோசித்தேன், நம்மளை சுற்றி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, நம்மளுடைய வீடு வீட்டை சுற்றி, நம்ம வேலை செய்கிற இடத்துல, நம்ம படிக்கிற இடத்துல.
யார் வேணாலும் மென்டலி அஃபெக்டாக இருக்கலாம். நம்ம வெளியே பார்க்குறதுக்கு அவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. இது வந்து ஒரு சோஷியல் ஸ்டிக்மா மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப இதை பற்றி யாரும் பேசுகிறதும் கிடையாது. நீ மென்டலான்ற மாதிரி கேட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு வெளியே யாரும் சொல்கிறதும் கிடையாது. பல நே பல நேரத்தில் பல பேர் வந்து அதை அவங்களுக்குள்ளேயே போட்டு போட்டு இது வந்து நீங்கள் இந்த கிறிஸ்டியன் சர்க்கிளில் வந்தீங்கன்னா அதில் இன்னொரு பெரிய பிரச்சனை இருக்குது. அவங்க அந்த அந்த இப்போ மென்டல் ஹெல்த்துக்கு அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் இல்லாமல், அதுக்கேற்ற கவுன்சிலிங் இல்லாமல் பிசாசு பிடிச்சிருக்குன்னு வேறு சொல்லிடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து அதை பற்றி வெளியே பேசவே மாட்டேங்கிறாங்க ஆக்சுவலாக. But I think it is very important that we take care of our mental health ஆக்சுவலாக. அப்போது நம்மளுக்கு ஃபீவர் வந்துச்சுன்னா நம்ம அதை அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம எவ்வளோ ஸ்டெப் எடுப்போமோ, டாக்டரை பார்ப்போம், இல்லை ஒரு பேராசிட்டமால் போடுவோம், கோல்டு வந்துச்சுன்னா ஒரு சிட்ரசன் போடுவோம். அதே போல் even to relieve our selves of our mental stress. இல்லை நான் டிப்ரெஷனை பற்றி பேசலை, இல்லை லிட்ரலாக வந்துட்டு இந்த இந்த நிறைய டிஸார்டர்ஸ் சொல்லுவாங்க தெரியுமா, பிடி கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரில, பிடிஎஸ்டி, ஓசிடி, இந்த பைப்போலார் டிஸார்டர் அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய இந்த ஃபோபியாஸு, இந்த மாதிரி நிறைய காரியங்களை பற்றி பேசுவாங்க. ஆக்சுவலாக நான் இப்போ அவ்வளோ டீப்பான ஒரு ஒரு மென்டல் ஹெல்த்தை பற்றி பேசலை. பேசிக்காக சில நேரத்தில் ஸ்ட்ரெஸ்ஸு, பேசிக்கான ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த அழுத்தும் போது என்றைக்குமே ஒரு பெரிய ஒரு வியாதிக்கு ஒரு காரணம் வந்து ஒரு பேசிக்கான ஒரு சர்ஃபேஸ் லெவல் காரியம் தான். அதை அதனால் சொன்ன அந்த முழையிலே அதை கிள்ளி எறிஞ்சிட்டோம்னு வைங்களேன், it is always better. Okay, now இப்போது இந்த மாதிரிப்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸில் we all go through. இல்லை ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒருத்தருமே கிடையாது. ஆக்சுவலாக everybody goes through those stress. இப்போ நீங்கள் ஒரு உலக பிரகாரமான மனுஷனை நீங்கள் கேட்டிங்கன்னா எப்படி இந்த ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் ஓவர் கம் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, I think it is very important. First வந்து வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் கொஞ்சம் பாஸ் பண்ணி அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு யோசிக்கணும்னு சொல்லுவாங்க. ப்ராப்ளம்ஸ்ன்றது எல்லாருக்கும் வந்துகிட்டே தான் இருக்கும். வந்த உடனே pausing, taking a step back and thinking, okay, what am what am I going to do. இல்லை ஒரு கிரிக்கெட்டர் எடுத்துக்கோங்களேன், ஒரு பால் போடுறான் பேட்ஸ்மேனு, ஃபஸ்ட் பால் சிக்ஸ் அடிக்கிறான், செகண்ட் பால் சிக்ஸ் அடிக்கிறான், தேர்ட் பால் சிக்ஸ் அடிக்கிறான். மூணு சிக்ஸ் அடிச்சோன்னே இந்த ஃபோர்த் பாலை அந்த பவுலர் வந்து he will try to he will try to take a pause. இல்லை he will try to இந்த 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 டி டுவெண்ட்டி கிரிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், சிக்ஸ் டு நைன் ஓவர்ஸில் வந்து ஒரு டைம் அவுட் எடுக்கலாம். அதே போல் தேர்ட்டீன்த் ஓவர்லேருந்து சிக்ஸ்டீன்த் ஓவர் வந்து ஒரு டைம் அவுட் எடுக்கலாம். They will take a time out to see, okay, just கொஞ்சம் ஒரு பிரேக் எடுத்து will try to slow down the game. இல்லை the first இதெல்லாம் உலக பிரகாரமாக என்னென்ன சொல்லுவாங்கன்னு சொல்கிறேன், டேக் அ பாஸ். இல்லை whenever you go through some problems எடுத்தோன்னா முடிவு எடுக்காதீங்க, டேக் அ பாஸ். இன்னொருத்தர் சொன்னார், எனக்கு ஒரு பயங்கரமாக பிரச்சனை வரும்போது நான் உடனே I take a Journal பண்ண ஆரம்பிச்சிருவேன், நான் எழுத ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
The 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 world uh, gives us lots of remedies. இல்லை, உலகம் வந்து நம்மளுக்கு நிறைய விதமான ரெமடிஸ். ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க, எங்கேயாவது போயிட்டு வாங்க, தனியாக இருக்காதீங்க, மற்றவங்க கூட சேருங்க, அதாவது நீங்கள் உங்களே பார்த்துக்கோங்க. இல்லை, நிறைய நேரத்தில் நம்மளுடைய மென்டல் ஸ்ட்ரெஸ்க்கு காரணமே, முக்கியமான காரணம் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம தான். நம்ம நம்மளை பற்றி யோசிக்காமல் மற்றவங்கள பற்றியே நிறைய நேரத்தில் யோசிச்சு யோசிச்சு தான் நிறைய நேரத்தில் வந்து நம்ம ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள. இதில் என்ன ஒரு கொடுமைனா, மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறீங்கன்றதை பற்றி அவங்க கண்டுக்க கூட மாட்டாங்க. They won't even care ஆக்சுவலாக. That's a saddest part. <laughs> So it is so very important that we that we take our our mental health proper. Okay, so உலக உலகம் அந்த மாதிரி நிறைய சொல்லலாம். ஓகே, நிறைய கொஞ்சம் நல்லா சிரிங்க, சிரிக்கிறவங்களோட சிரிக்கிறவங்களோட சேருங்க, அவங்கள கூட சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்களை உலகம் சொல்லும். ஒரு உங்கள் கம்யூனிட்டியில் வந்து ஒரு சப்போர்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு all this are very important. நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. இப்போது இப்போ நான் இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப கஷ்டம் வந்துச்சுன்னா அமைதியாக போய் படுத்து தூங்கிடுவாங்க. I think that itself is a very, அதுவே வந்து ஒரு பெரிய ப்ரெஸ் பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீவர். அதாவது சில நிறைய பேர் பார்த்தீங்க சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பிரச்சனை வந்தால் நல்லா சாப்பிடுவாங்க. Though it had its it has its own consequence. Means அவங்க அதை வந்து ரிலீவ் பண்ணுறதுக்கு நிறைய விதத்தில் நிறைய ட்ரை பண்ணுவாங்க. Whatever works for you. நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், அந்த ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுக்குள்ள வேர் ஊன்ற விடக்கூடாது. It should not become it should not it should not give out its root. Instead நீங்கள் அதுலேருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்றதுக்காக I think the best thing is is to pause. அதான் ஏதாவது ஒரு இடம் ரொம்ப குழப்பமாக இருந்துச்சுன்னா if you are able to, சில நேரத்தில் நம்ம வாழ்க்கையின் ஓட்டத்தில் சில நேரத்தில் பாஸே பண்ண முடியாத அளவுக்கு ஓடுவோம். I understand, but if you can pause for some time, it is always good. Take a time out, think what is happening அப்படின்னு சொல்லி நீங்கள் பாஸ் பண்ணிங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு வந்து அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு பிரேக்காக இருக்கும். இது வந்து this is all on this is all on one side which we have to do. இன்னொரு side, when we look into when we look into the word of God, ஆண்டவருடைய வார்த்தையில் பார்க்கும் பொழுது I find I found this one verse. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு தெரிந்த ஒரு வசனம், பிலிப்பியர் பிலிப்பியர் I just read it for you. பிலிப்பியர் நான்காவது அதிகாரத்தில் ஆறாவது வசனம் ஏழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அந்த ஏழாவது வசனம் எப்படியாக இருக்கும், எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆறாவது வசனம் எப்படி ஆரம்பிக்கணும், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினால் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இல்லை, ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினால். ஆங்கிலத்தில் இந்த வசனம் எப்படி இருக்கும்னா, let your prayer and supplication be made with thanks with thanksgiving, let your request be made known to God with thanksgiving. தமிழில் ஸ்தோத்திரத்தோடேன்றது ஆங்கிலத்தில் வந்து வித் thanks கிவிங்னு இருக்கும். சில நேரத்தில் when we when we are down, when we when we are out, I think when we are anxious, நீங்கள் ஒன்றுக்கும் குறித்து கவலைப்படாமல் அதை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அதாவது அதுக்கப்புறம் தான் அடுத்த வருஷம் தான் சொல்லுவோம், அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம். இல்லை, என்னோடய லைஃப்பில் ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சுன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தங்கிட்ட போய் ஷேர் பண்ணேன். பிரச்சனை என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது இன்னும் பெருசாக தான் ஆச்சு. ஏன்னா people don't understand what you really go through. So sometimes what you go through உங்களால் முடியலன்னா the the best person the best person who can who can understand you inside out, it's it is it is always Christ. நீங்கள் ஏசாயா நாற்பத்தி ஓராவது அதிகாரத்தில், ஏசாயா நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் அங்கே ஆண்டவர் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வசனம் சொல்லிப்பார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய வசனங்களை வந்துட்டு ஆண்டவர் வந்து God's God keeps speaking to us. அதாவது நான் ஒன்று சொல்லுவாங்க, உங்கள் வாழ்க்கையில் எப்பப்பெல்லாம் பிரச்சனை வருதோ, as much as you rely on people to help you out, அதாவது சப்போர்ட் குரூப்ஸ் வந்து ரொம்ப முக்கியம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. As much as we depend on people, I think it is very important that we also, ஆங்கிலத்தில் ஒரு பாடல் இருக்கும், எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரியல. I am trading my sorrows, I am trading my shame, I am trading them down for the joy of the Lord. எல்லாவற்றையும் இறக்கி வைக்கிறேன். ஆண்டவரே சொல்லியிருப்பார்ல, சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் சங்கீதக்காரன் சொல்லுவார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த ஃபாதர் பெர்க்மன்ஸ் பாட்டு பெர்க்மன்ஸ் பாட்டு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் வெட்கப்பட விட மாட்டார். பிரியமானவர்களே, ஸ்ட்ரெஸ் வந்து டிப்ரெஷனாக மாற விட்டுறாதீங்க. ஸ்ட்ரெஸ் வந்து ஒரு ஃபோபியாவாக மாற விட்டுறாதீங்க. ஸ்ட்ரெஸ் வந்து ஒரு பைப்போலார் டிஸார்டராகவோ இல்லை தெரியல, எனக்கு அதெல்லாம் ஒரு அர்த்தம் கூட எனக்கு சரியாக தெரியல, அதனால் நான் அதை பற்றி பேச போகிறதில்ல. பிடிஎஸ்டி, ஓசிடி என்னென்னமோ சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம எல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் ஆரம்பிக்கும். அது அப்படியாய் வளராமல் அதை அந்த பட்லேயே நிப் பண்ணிடணும், அந்த முளையிலே அதை வெட்டிடணும். அதுக்கு வந்து there are two things that I want to tell you. One, Share it or cast it or throw it all into the presence of God. ஆண்டவர் இடத்துல விட்டுருங்க. ரெண்டாவது, take a time out, take a break. ஆண்டவரே அதான் சொல்லியிருப்பார். இந்த சங்கீதம் I think நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் நினைக்கிறேன், ஆத்துமாவை நீ ஏன் எனக்குள்ளே கலங்குகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது அந்த நாற்பத்தி ஆறாவது சங்கீதத்தினுடைய அந்த பத்தாவது வசனத்தில் அவர் சொல்வார், நீ அமர்ந்திருந்து நானே தேவன் இருந்தா, be still and know that I am God. I think that is that is the real trick actually. Be still and know that I am God. அந்த சங்கீதம் நாற்பத்தி ஆறு ரெண்டாவது வசனத்துலேயும் மூணாவது வசனத்துலேயும் பார்த்தீங்கன்னா, பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரம். இப்போலாம் யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ பெரிய விஷயம், அவ்வளோ எவ்வளோ டெரரான விஷயம். நிலை மாறி மலைகள் நடு சமுத்திரத்தில் விழுந்து ஜலங்கள் கொந்தளித்து அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும், மலையெல்லாம் அதிருமா? அப்படியெல்லாம் இருக்கும்போது ஆண்டவர் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, take a break, be still, take a break. நீங்கள் அமர்ந்திருந்து. So first thing is, every time something hits you, take a break. அந்த ஓட்டத்திலே ஓடிட்டு இருக்காதீங்க, take a break. ரெண்டாவது, பி ஸ்டில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது step, know that he is God. Because மனுஷனால் கூடாதது, உங்களால் கூடாதது, உங்கள் குடும்பத்தால் கூடாதது, உங்கள் நண்பர்களால் கூடாதது, தேவனால் கூடும். சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் சூழ்நிலை உங்களுக்கு தான் தெரியும், என் சூழ்நிலை எனக்கு தான் தெரியும். சில நேரத்தில் சொந்த குடும்பத்தால் பிரச்சனை வரும், சில நேரத்தில் நம்பின நண்பர்களால் பிரச்சனை வரும். இதெல்லாமே நம்மளோட நம்மளை அப்படியே, அதாவது இந்த பற்களுக்கு இரையாகி விடுவார்கள்னு சொல்லிட்டு சங்கீதக்காரன் சொல்லுவார் பாருங்க, அப்படி நெருக்கும் பொழுது அப்படியே கொஞ்சம் வெளியே வந்து கொஞ்சம் மூச்சு எடுக்கணும். இந்த டைவர்ஸ் எல்லாம் தண்ணிக்குள்ளே போகும்போது கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ளே இருந்துட்டு அப்புறம் வெளியே வந்து மூச்சு எடுத்துட்டு மறுபடியும் உள்ளே போவாங்க. தண்ணிக்குள்ளே தான் இருந்தாகணும், வேறு என்ன பண்ண முடியும், தொழில் அப்படி தான். பட் ஸ்டில் கொஞ்சம் மூச்சு எடுக்கிறதுக்கு வெளியே வர்றதுல தப்பே கிடையாது. So whenever needed, take a break and let and spend that break time in the presence of God. அந்த பிரேக் டைமை ஆண்டவரோடு செலவழிங்க. ஒரு படம் பார்த்தோன்னு வைங்களேன், அது மூணு மணி நேரம் எனக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். மறுபடியும் தேட்டர் விட்டு வெளியே வந்தோன்னா அதே பிரச்சனை தான். ஒரு நண்பர்களோடு சேர்ந்து சுற்றினா ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வெளியே அவங்க விட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்தோன்னா மறுபடியும் அதே பிரச்சனை தான். பட் ஆண்டவரோடு இருந்துட்டு வெளியே போகும்போது சில நேரத்தில் பிரச்சனை அப்படியே இருக்கலாம். பட் நம்மளுக்குள்ள ஒரு ரினியூடு ஸ்ட்ரென்த் இருக்கும், ஒரு புதுப்பிக்கப்பட்ட ஒரு பெலன் இருக்கும், ஒரு தெளிவு இருக்கும், இதை நம்ம எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு. So I wanted to share this with you all. இதை பற்றி உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன். ஏன்னா அந்த ஃபார்ட்டி சிக்ஸ் நூறில் forty six people young people வந்து மென்டல் ஹெல்த்தில் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்கன்றது வந்து எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. So give importance to your mental health, prioritise it. நல்ல மெச்சூர்டான பிலீவர்ஸ் கிட்ட போய் பேசுங்க, மெச்சூர்டான கிறிஸ்டியன்ஸ் கிட்ட போய் பேசுங்க. எல்லாத்தையெல்லாம் போய் பேசாதீங்க.
ஏன்னா சில நேரத்தில் இதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளை கோழி அமுக்குற மாதிரி அமுக்குற ஒரு கூட்டமும் இருக்குது. So you cannot share everything with everybody, but with God you can always share. But at the same time நம்மளுக்கு ஜனங்களும் வேணும். ஆண்டவர் நம்மளை இந்த ஜனங்களோட தான் வச்சுருக்கிறார். ஸோ உங்களால் யார் யார் கூடலாம் ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள். May God guide you. Don't get lost in mental health. ஏன்னா நிறைய நேரத்தில் இந்த மென்டல் ஹெல்த்தை நம்ம சரி பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், it affects our employment. நம்ம வேலையை அஃபெக்ட் பண்ணும், நம்ம குடும்பத்தை அஃபெக்ட் பண்ணும், நம்மளோட ஃபைனான்ஸ் அஃபெக்ட் பண்ணும். எல்லாவற்றுக்கும் மேலாக சூசைடுக்கு ஒரு முக்கியமான காரணமே மென்டல் ஹெல்த்து தான். ஸோ நம்மளுடைய நம்மளுடைய மரணத்தையே அதான் அஃபெக்ட் பண்ணும். So keep your mind fresh. இல்லை, ஒரு வசனம் ஆங்கிலத்தில், தமிழ் அந்த வசனம் எப்படி இருக்குன்னு தெரில, by the renewal of your mind. நம்மளுடைய மனம் புதிதாக்கப்படுகிறதுனால நம்மளுடைய மனசு வந்து எப்போவுமே ரினியூ ஆகிட்டே இருக்கணும். அது வந்து I believe தேவனாலும் தேவனுடைய வார்த்தையாலும் தேவனுடைய சமூகத்தினாலும் மட்டும்தான் முடியும். நம்மளுடைய சொந்த முயற்சியால் முடியாது. So as much as getting help from man is so very important, it is also very important uh, to stay in the presence of God. ஆண்டவரோட பிரசன்னத்தில் இருந்து கர்த்தர் நம்மள் கிரியை செய்ய, குயவன் களிமண்ணை வணைகிறது போல நம்மை வணைந்து நம்மளை முழுமையடைய செய்ய கர்த்தர் நம்மளுக்கு உதவட்டும். Don't lose heart. May God be with you. என்கிட்ட உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்கிட்ட சொல்லுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். Find the right person. I think there are so many professionals who will help you out and who will guide you. May God be with you. திருமணம் திருமணத்தினால உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கலாம். I don't know, maybe your family, whatever it is. Don't let your mental health uh, make you uh, lose yourself. நம்ம கர்த்தரால் புதுப்பிக்கப்படலாம். கர்த்தர் நம்மை நடத்தட்டும். ஆமென், ஆமென்.